ஏசாயா 5:2. நற்குலத்துல நல்ல ஹைபிரிட். இன்றைய பாஷையில சொல்றதா இருந்தா என்ன பண்ணாரு? ஒருவேளை வேதம் இன்னைக்கு சொல்றதா இருந்தா எப்படி சொல்லியிருக்கோம்? நல்ல ஹைபிரிட், நல்லா இம்போர்ட் பண்ணி, ஒரு இஸ்ரவேல் தேசத்தின் பழம் தான் நல்ல பெரிய நல்ல திராட்சை பழம் பெருசா இருக்கும். அங்கேருந்து இம்போர்ட் பண்ணி ஹைபிரிட் என்ன பண்ணியிருக்கிறாங்க, வைக்கிறாங்க. நல்லா தண்ணி பாய்ச்சுறாரு, நல்லா எல்லாம் செழிப்பா கொடுக்குறாரு. ஆனா எப்படி கனி கொடுத்துச்சான்? கசப்பான கனிகளை கொடுத்துச்சான். யார் தெரியுமா இவங்க? இவங்க கிறிஸ்தவர்கள், ஜெபிக்கிறவங்க, நல்லா ஜெபிக்கிறவங்க. ஒரு மணி நேரம் ஜெபிச்சாங்கன்னா ரூமுக்குள்ள அக்னி இறங்கும். என்ன இறங்குங்க? ஜெபிச்சாங்கன்னா அக்னி இறங்கும். வாயை திறந்தா தீர்க்கதரிசனம் தான் சொல்லுவாங்க. சாதாரணமாக பேசினா கூட அந்நிய பாஷை தான் பேசுவாங்க. ஆனால் வாழ்க்கையில் எந்த மாற்றமும் கிடையாது. ஒரு மனுஷனுடைய ஜெபம் அவனுடைய வாழ்க்கையில அவன் வாழ்க்கையை எந்த விதத்திலும் மாற்றலைன்னா அவன் செய்கிற ஜெபத்தை சந்தேகப்படணுமா வேண்டாமா? சொல்லுங்களேன். ஒரு மனுஷனுடைய ஜெபம் எதுக்காக? வேதம் வாசிப்பு எதற்காக? அவனுடைய வாழ்க்கையை மாற்றணும். ஆமென் சொல்லுங்களேன். அவன் வாழ்க்கையில மாற்றம் உண்டாகணும். ஒருத்தனுடைய வாழ்க்கையில எந்த மாற்றமும் கிடையாது. அவன் முன்ன எப்படி இருந்தான் அப்படிதான் இருக்கிறான். எந்த மாற்றமும் இல்லைன்னு சொன்னா அவனுடைய ஜெபத்தை நம்ம எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? நம்முடைய ஆலயங்களில் நம்ம பார்க்கிறோமே, அப்படித்தானே? நம்முடைய ஆலயங்களில் நம்ம பார்க்கிறோம்ல, ஒரு பதவிக்காக எவ்வளவு சண்டை, எத்தனை சண்டை பதவிக்காக. அந்த பதவி இல்லைன்னு சொன்னால் தான் பிஷப் ஆவதில்லை, மாடரேட்டர் ஆவதில்லை, ரெவரண்ட், பிஷப், மாடரேட்டர், செக்ஷன் இல்லைன்னு சொன்னால் மன்னிக்கணும், ட்ரெஷரர், எத்தனை சண்டை அதுக்காக. ஒருவேளை நான் சொல்கிறேன், ஆண்டோட வருகை எப்போ பிஷப்மார்கள், மாடரேட்டர், ரெவரண்ட் இவங்கெல்லாம் தனியாக வந்து நில்லுங்கன்னு சொன்னால் எத்தனை நல்லா இருக்கும்ல? அப்படி சொல்லுவாரா? சொல்ல போறாரா? இல்லையே, இல்லையே. ஒரு மனுஷனுடைய ஜெபம் அவனுடைய வாழ்க்கையில அவன் வாழ்க்கையை எந்த விதத்திலும் மாற்றலைன்னா அவன் செய்கிற ஜெபத்தை சந்தேகப்படணுமா வேண்டாமா?